7:06க்கு சரியாக வந்துட்டு கேட் மூடப்பட்டு தான் இருந்தது. மக்கள் ப்ரெஷர் பண்ணாங்க. வாகன ஓட்டிகள், குறிப்பாக பைக்கில் போகிறவங்க வந்துட்டு ப்ரெஷர் பண்ணதுனால அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் திறந்து விட்டுட்டாரு. பட் அது தவறு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எந்த ஒரு கேட் கீப்பர்கிட்டையும் போயிட்டு சார் நீங்கள் திறங்க, எங்கள் பைக்கை நாங்கள் கொண்டுட்டு போயிடுறோம்னு சொல்லலாம் முடியாது. அப்படி ஒரு விஷயம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா அப்படி சொன்னாலும் அவர் திறக்க மாட்டாருங்கிறது வேற ஒரு விஷயம் வைங்களேன். பட் ஆனால் மேட்ரு என்ன அப்படின்னா, மக்கள் போய் சொல்லக்கூடிய அந்த ஒரு லிபர்ட்டியே மக்களுக்கு இருக்காது. ஏன்னா அதுதான் யதார்த்தம். நீங்கள் அப்படி டக்குன்னுலாம் போய் சொல்லிட முடியாது. அப்போ சொல்ல முடியாது அப்படின்னும் போது அப்போ கேட்டு திறந்து தான் இருந்திருக்கணும். கேட் ஏன் திறந்து இருந்துச்சு? அப்போ வந்துட்டு அந்த உரிய நபர் வரலையா, இல்லை நைட்டில் தூங்கிட்டாரா, இல்லை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நைட்டில் அவர் சரக்கு அடிச்சுட்டு தூங்கிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிகமாக ஃபோன் பயன்பாட்டிலே இருப்பார் அவர், அதனால அவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு செய்தி. ஆனால் அதே ரயில்வே மேலாளர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இல்லை கேட்டு க்ளோசிங்க்கான இன்ஃபர்மேஷன் வந்தது, கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்ற பின்னை வந்துட்டு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டோம், ஸோ கேட் மூடப்பட்டது.